தேங்காய் விழுந்தா மண்டையில எவ்வளோ அடா வெட்டுக்காய் எங்க விலாசம் நீங்களே.
வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் பேர் வலைக்கு வலிக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
எங்கே போய் கொண்டிருக்கோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலான ரெஸ்டாரண்ட் மற்ற ஹோட்டல் தான் கூடுதலாக இருக்குது.
இருந்தால் நீங்கள் சொன்னீங்க பாணந்துறையிலன்னு சொல்லி.
ம்
நீங்கள் இப்போ எங்கே போகிறீங்க? பேருலையா?
ம் பேர்
சரி ஓகே, இருங்க, நான் போகணும், நான் கொழும்பு போகிறோம், போயிட்டு வருவோம். சரி ஓகே, தானே.
ஓகே ஓகே, நன்றி அண்ணா, பாய். களுத்துறை நகரத்துக்கு ஏழு தசம் ஏழு கிலோமீட்டர் காட்டுது. நாங்கள் எப்படியும் ஒரு ஒம்பது மணிக்கு களுத்துறை நகரத்துக்கு நாங்கள் போயிடுவோம். அதில் இருந்து ஒரு பதிமூன்று பதினாலு கிலோமீட்டர் வரும் பேருவலை. பாருங்க, சரியாக ஒரு மணித்தியாலத்தில் ஆறு கிலோமீட்டர் கிட்ட நடந்திருக்கோம் பாருங்க, ஒரு மணித்தியாலத்தில்.
மார்னிங்.
வணக்கம், நல்லா இருக்கு.
என்ன கதை, நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் அப்படியா?
உங்களோட ஃபேஸ்புக்கில் பார்த்தேன் நான் நிறைய டிக்டாக்ல. வாங்க வாங்க வாங்க. நான் எண்டில் ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டில் என்ன
வச்சிருவாங்க எல்லாம் தமிழ் தான்.
ஆ மூன்றரை கிலோமீட்டர்.
இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டாலும் ஃபுல்லாக வச்சிருவாங்க. மூன்று கிலோமீட்டர்.
Bye bro, நன்றி, பாய்.
சரி,
ஓ
நான் இந்த இதில் பார்க்குறேன், உங்களோட சேனல்லாம் பார்க்குறேன்.
ஆ
என்னடா இப்போ எங்கேருந்து வாரீங்க? இப்போ
இதில் ஒரு எட்டு ஒம்பது கிலோமீட்டர்.
ஒம்பது கிலோமீட்டர்னு சொன்னாங்க, வாத்துவையில் இருந்தா.
ஆ
ஆ, எனக்கு இந்த இப்படி போயிட்டு எங்கே போகிறது?
வேறு வேலை.
அப்படி பேருவலை போகிறோம். பேருவலை போயிட்டு பேருவலையிலேருந்து காலி சைடுக்கா?
ஓ அங்கே நாலு நாலு போவோமா?
ஆ ஆ
சரி அண்ணா, பாய், நன்றி.
சரி, எனக்கு அதை செல்ஃபி எடுத்துட்டு நான் உங்களோட வீடியோலாம் பார்க்குறேன்.
சரிங்களா? நன்றி அண்ணா.
ஓ.
வணக்கம்.
டிக்டாக்ல பார்த்து தான் இருக்கிறேன்.
இப்போ நாங்கள் சரியாக எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் களுகங்கை களுத்துறையில் நாங்கள் நின்று கொண்டு இருக்கிறோம். இல்லை பார்த்தா தெரியும், முன்னுக்கு பாருங்க ஒரு பெரிய ஒரு விகாரை ஒன்று இருக்குது. நான் சைக்கிள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சைக்கிள் வரைக்கும் இங்கே வந்திருக்கிறேன். பாருங்க, களுகங்கை ஓடிக்கொண்டிருக்குது. களுகங்கை நல்லா இருக்கு இந்த வியூ. அதில் என்ன ஒரு பெரிய ஒரு மரமோ என்னோட்டு முறிஞ்சு இருக்கு வேறங்க. இப்போ சரியாக நாங்கள் களுத்துறையில் இருக்க அந்த விகாரைக்கு முன்னால் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். பாருங்க, மிகப்பெரிய ஒரு விகாரையான அந்த விகாரைக்குள்ளே நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நான் போய் உள்ளுக பார்த்துருக்கேன். நல்லா இருக்கு முழுக. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க விகாரை. நன்றி, பாய்.
ஓகே, ஓகே.
கண்ணாடி ஒரு கண்ணாடி ஒன்று வாங்கினாங்க பாருங்க இங்கே. சில நேரம் கண்ணாடியை போட்டு நடக்க நல்லா இருக்கும், அதாவது கண் குத்தாது. இப்போ அதுதான் கண்ணாடியை போட்டு நடக்கிறோம். ஸ்டைலுக்கு இல்லை, நல்லா இருக்கும். காலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பின்பக்கத்தில் கால் கட்டுற ரெண்டும் பயங்கரமான சொன்னால், அதாவது வணக்கம், எப்படி இருக்கீங்க? தக்காளி டேய் வணக்கம். என்ன விசேஷம்? எங்க போற? பேருவலை.
அப்படியா? Okay, best of luck.
நன்றி அண்ணா. பாய் அண்ணா. பாய். எப்படி இருக்கு?
எப்படி இருக்கீங்க?
ஆ ஓ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? காலையில் சாப்பிட்டேன்.
ஓ சாப்பிடாது வந்துருக்கு. பாய்.
சரி, கவனம்.
ஓகே பாய். பாருங்க, இதில் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. இங்கே தான் எங்கேயோ கதிரேசன் கோயில் இருக்குன்னு சொன்னவன எங்கேன்னு தெரியல. ஹலோ, ஓ நீங்களும் அந்த கவிலாஸ் வெட்டுக்காரன் கவிலாஸ் நீங்களே என்னடா கத்துறீங்க? நீங்க என்ன நீங்களும் அந்த வெட்டுக்காரன் கவிலாஸ் உங்களோட பிக் ஃபேன். என்ன பிக் ஃபேன் என்ன இயலாது இயலாது.
என்ன இல்லாது உங்களுக்கு தர இல்லாது
நாங்கள் அங்கே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மீட்டை கொண்டு வந்தாங்க. பார்த்தது கண்ணாடி
எங்களுக்கு ஒரு அண்ணா
அநியாய காசால தேவையில்லா வேலை காலது.
இது விலை குறைஞ்சு அதே மாதிரி கண்ணாடி சேம் பிராண்ட் பட் விலை குறைவு அறுநூறு.
ஓ எவ்வளோ? அறநூறு ரூபா. ஓஸ்
அது உங்களுக்கு
இது எந்த ஓசி?
அதில் முகேஷ் கண்ணா இருக்கா? கதைங்க முகேஷ் கண்ணா.
வணக்கம் வணக்கம்
பர்சனல்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் நடக்கிறோம். என்னென்னா நாங்கள் ரெண்டு பேரும் முதல் நடந்த நாங்கள்.
நேற்று வீடியோ ஏற்றாம இல்லை, இடம் இல்லையா?
பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே பயங்கர நீர், அதாவது அந்த கால் பொக்குளம் பொக்குளம் போட்டு ரெண்டு கரையும் இப்போ தான் உடைச்சு கொஞ்சத்துக்கு போது பயங்கர நீர் தங்கி இருக்குது. அதாவது ரத்தத்தில் இருக்கிற ஒரு கெட்ட நீர் போல். இதில் பாருங்க ஒரு முருகன் ஆலயம் ஒன்று இருக்கு பாருங்க. அழகான ஒரு பள்ளி ஒன்று இருக்கு பாருங்க இந்த இடத்துல. இதில் வந்தோன்னு நாங்கள் ஒரே கிலோ பார்த்தீங்கன்னு சொன்னால் டக்குண்டு ஒரு மலை ஒன்று வந்துட்டு வேறங்க. ஆனால் அவ்வளோத்துக்கு பெரிய மலையில் ஒரு கணக்கான மலை உண்டு. நாற்பதாவது நாள்
நாற்பது நாள் நாற்பது நாளில் இன்றைக்கு அவர் பேரூரில் எங்கள்கிட்ட சாரா ஹோலில் தங்கிட்டு எலெக்ஷனுக்கு நாளில் மூணு நாளைக்கு அவரே போய்த்து கொள்றதுக்கு எல்லாம் ரெஸ்ட் எடுப்பார். மூணு நாளைக்கு எங்கள்கிட்ட சாரா ஹோலில் நாங்கள் பேரூர் மக்கள் அத்தனை பேரும் சொல்லி அவருக்கு இன்ஷால்லா welcome பண்ணுங்கோ.
உங்களை பார்க்க வந்து நிற்கிறார் இந்த பெரிய ஆள் ஒரு ஆள் வந்து நிற்கிறார், வயது கூடினால். என்ன சொல்ல வரீங்க அவர்?
நீ உருட்டு வச்சு
உண்மையாக தான் வந்து நிற்கி, உண்மை தான் பார்க்க வந்து நிற்கிறார்.
அதுதான்
ஆள் டிக்டாக் எல்லாம் பார்க்குறவரா?
இவரே இல்லை பார்க்க வந்தீங்க.
சும்மா சும்மா சும்மா
ஆள் அந்த பொடியல் மினாக்காட்டு வந்து நிற்கிது, கிராந்திக்கு நிற்கிறார்.
ஆ
என்ன
ஆமாம் பிரதர், உங்களை நான் ஜப்னாலையும் கண்டிருக்கேன்.
ஆ
மிச்ச சந்தோஷம் வந்தது. எப்படிங்கிறது சௌகரியமாக போகுதா?
நல்லா போதும்.
அங்களுக்கு
நன்றி.
இன்னைக்கு எங்கே தங்குற இடம்? பேருவலை.
இந்த வேர்வலை
எப்படி நம்ம ஊர் நல்ல மா கழுத்துற?
சூப்பர்.
நான் ஜப்னால தான் கல்யாணம் முடிச்சிருக்கேன்.
ஆ
தம்பி யாழ்ப்பாணம் பொடியா?
இங்கே தான் ஊர். செட் கொடுங்க.
ம்
டேய் ஆமாங்க போகிறாங்க.
என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அங்கே?
இருக்கீங்க,
ஆள் போகிற
நல்லா இருக்கேன்.
நீங்கள் களைச்சிட்டீங்க.
ப்ரோ பையன் போன கோல் எடுத்தேன், பிஸியாக இருந்துச்சு.
அப்படியா?
நானும் வந்தாச்சு, இன்னொரு பயணம் ஒன்று தான் வந்தது.
ஆ
அப்படிங்க
நன்றி பிரதர், நன்றி.
நான் முன்னுக்கும் மிஸ் கடை அடிக்கும் உங்களோட சேர்ந்து நான் இதே பேக்கில் வைங்க தம்பி.
என்னடா வைக்கிறார்?
சொல்லுங்க.
களுத்துறை களமுல்லையில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் ஒன்று கொடுங்க. இவங்களோட பயணம் ஜெயிக்கணும். வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு சப்போர்ட் சப்போர்ட் ஒன்று கொடுங்க. வார வாரம் ஊருக்கு சப்போர்ட் கொடுங்க. பேருவலை, அழுத்தம, காலி எல்லா ஊருக்கும் பறந்து சப்போர்ட் ஒன்று கொடுங்க. கண்டிப்பாக கெஞ்சி கேட்குறேன், கொடுங்க சப்போர்ட் ஒன்று. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மாறுங்களா. பாய்.
பாய் பாய், நன்றி.
ஓகே.
வந்த புதுசில் இவர் பெரிய கதை எழுத இல்லை பாடாதுன்னு சொல்லி கொண்டு வந்தவர். இப்போ வாய் புத்தி கொண்டு வரானேண்டா.
பழைய நாங்கள் கொழுக்கட்டை
ஆ இல்லை முதல்ல அதாவது என்ன இப்போ பில்லு பாட்டு பாடுவேன், வேறு ஏதோ எல்லாம் செய்து கொண்டு வர. இப்போ அழுத்துட்டோ இல்லாட்டி
நூறு
இல்லாட்டி வாயில கொழுக்கட்டை வச்சுக்கிறியோ?
நாங்கள் கொழுக்கட்டை கொள்ளக்கலாம் கொள்ளக்கலாம் அரிசி மா கொழுக்கட்டை
என்ன கலர் கொழுக்கட்டை? வெள்ளை கலரோ இல்லாட்டி சோப்பு கலரோ? ஆ அரைச்சா என்ன கலர் வரும் கொழுக்கட்டை?
அரிசி மா கொழுக்கட்டை அழகான சின்ன சின்ன ஆசை
அரிசி மா கொழுக்கட்டை வச்சுக்கிறானா? வணக்கம்.
சுகந்தானே?
நல்ல சுகம்.
அப்படியா?
சோமா எத்தனை நாள் இன்னைக்கு?
ஆ நாற்பது.
எத்தனை நாள்? நாற்பது.
நாற்பது நாள் ஆகிட்டேண்ணே. இந்த ரூட் எப்படி இங்கே ரூட்டு இப்போ இந்த ரூட்டில் தானே?
ஆ ஆ
இப்படியே போய்த்து
இப்படியோ ரெண்டு பேரும் இல்லை.
வேறு இல்லை. இன்றைக்கு வேறு நைட்டாப்பா?
வேறு வேலை
ஓ
எங்கேருந்து வெளியான இன்னைக்கு?
இன்றைக்கு பாது.
அது இருந்தா இன்னும் கொஞ்சம் தூரம் தான். எத்தனை கிலோமீட்டர் பண்ணா?
எங்கே வேறு இல்லைக்கா?
அஞ்சு அஞ்சு ஆறு தான் இருக்கு.
இங்கே அஞ்சு மணி தேக்கு.
ஆ சரி, ஓகே, போயிட்டு வரேன். சந்தோஷம், நன்றி,
சரி சார், சந்திப்போம்.
ரைட்.
பாய். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். நான் அண்ணன் அங்கே வாரத்தப்ப பேருவலையில் தங்குறேன்.
ஆ ஓ
அப்போ எங்களோட ஊரில் தான். அப்போ எத்தனை நாளைக்கு? மூணு நாள்.
எப்படி மூணு நாள் இருக்கேன்.
பேருவலை எங்கே தங்குறதுக்கு எப்படி பிளான் போட்டீங்க?
சாரா.
ஆ, சாரா ஹோல் அம்ஜத்தில்.
ம் நன்றி.
சரி, சந்திப்போம்.
ஓ சந்தி.
பேருவலை தான் அங்கே வருவேன் அப்போ.
ஓ ஓகே, பாய் பாய்.
சரியா? வரா போயிட்டு.
அப்படியே எங்கால் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்கரை பக்கம் வந்துட்டோம். இல்லை வேறங்க நல்லா இருக்கு இங்கால அங்கால கடற்கரை. இப்போ சரியாக நாங்கள் போக போகிற இடத்துக்கு சரியாக ஒரு நாலு தசம் நாலு கிலோமீட்டர் இருக்குது. இன்னும் ஒரு நாற்பது நிமிஷம் இல்லை ஒரு மணி அதுக்குள்ள நாங்கள் போயிடுவோம். தக்காளி தென்னை மரத்துக்கு கீழே நல்ல யூஸ் கூட எல்லாம் வச்சுருக்காங்க. என்ன நல்ல நல்லா இருக்கும். ஆனால் தேங்காய் விழுந்தா மண்டையில அவ்வளோ. ஆடா தம்பி, குடியா குடியா தம்பி குடியா. ஆ
கழுத்துறை அங்கே
களுத்துறையா?
நான் பேருவல ஓ நடப்போம்.
பேர் வேலையா? வாங்க வாங்க.
நடக்கும், நடந்து போ.
நடந்தா நீங்கள் களுத்துறைக்கு?
இல்ல பஸ்ஸுல
இல்ல இதுல
ஆ
கழுத்துறை இந்த வார்த்தை ஒருத்தர்ட்ட கேட்டா என்ன இங்கெல்லாம் போயிட்டு இருக்கு.
சரி, அப்படியே போடலை அதுக்கப்புறம் நான்.
டிக்டாக்ல பார்த்தா ரெண்டு அவர் ஆகி கழுத்துறையில சொல்லி
ஆ ஆ நில்ல கதை. ஓ அங்கால பாருங்க, அங்கால பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் போட் செய்கிற இடம் இருக்குது பாருங்க. பெரிய பெரிய போட்டோடெல்லாம் இருக்குது. பக்கத்துலேயே கடல்.
இங்க ரிப்பேரிங் பார்க்குறதா போட் தம்பி?
ஆ
ஆ
போட் ரிப்பேரிங்கா இல்லை போட் பார்க்கிங்கா?
ரெப்பேர்
ரிப்பேர் பண்ணுறதா இல்லை செய்கிற இடமா? போட் ரிப்பேர் பண்ணுற இடம் எல்லாம் ரிப்பேர் பண்ண தான் இருக்குது.
ரெப்பேர் பண்றேன்.
இல்லாட்டி புது போட்டுகளா?
இல்ல இல்ல ரெப்பேர் பண்ண புதுக்கோட்டை வேற இடத்துல இல்ல செய்ய.
ஆ ஆ நல்ல ஒரு காற்று அடிக்குது என்ன, நல்லா இருக்குது தென்னை மரத்தை பார்க்க. கடல் தண்ணியா இல்லை மழை பெய்தா இல்லை கடல் தண்ணியா? காற்று கிஞ்சால வருதா தண்ணி? நல்லா இருக்குது.
அடிக்கு அங்கே
ஆ அங்கே ஆ அப்படி கடல் தண்ணி தான் எங்கால வருது வேற தெரிக்குது. தென்னை மரத்து ஒரு இல்லையே எங்கால. ஆமாம் கடுங்காத்து. தம்பி இது என்ன இது? ஆடா இது என்ன இது?
சுனாமி ஆகல.
என்னடா
என்ன தம்பி இது?
இது தம்பிண்ட அவன் குடிக்கட்டும் முடி.
இல்லை இல்லை
ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு
ரெண்டாயிரத்தி நாலு.
பயங்கர அலை வருது நாங்கால.
கடல் அங்கால
கடலா? அப்போ எங்கால ஆறு அங்கால
இங்கால ஆறு ஆறு
ஆ வேறு வேலை தான். ஓ
எல்லாக்கிரி ப்ரோ, எல்லாக்கிரி.
இல்லைங்களா?
மக்கொண்டைக்கு
ஓ வாங்க.
மக்களே
ஆ
மக்களே எல்லாக்கிரி ப்ரோ, எல்லாக்கிரி எல்லாக்கிரி.
எங்களை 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 மேல எங்களை மேல போ உள்ளுக்கு. ஏழு பேர் எட்டு பேர். அடே கேமரா தான் என்ன போன தான் வீடியோ எடுக்கு.
பேருவலைக்கு வரையில் நான் இடம் எத்தனை கிலோமீட்டர்? மூணு நாலு கிலோமீட்டர்.
இன்றில் கூட வார இன்றில் கூட வரணும்.
சாப்பாடை கொண்டு வந்துடவா?
இல்ல, கார்ல ஒரு அண்ணா வந்தாரு, அரேஞ்ச் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கு, கால் பண்ணாரு.
அப்படியா?
ஆனா ஊடு
அவர் கார்ல வந்து
சிரிச்ச முகமா வரும் எங்க
சிரிச்ச முகத்தோட.
சிரிச்ச
ஹலோ ஹலோ, இங்கே மங்கோ மங்கோனாவா விளங்குதா? ஓ, மங்கோனாவா மங்கோனான்னு சொல்லி ஒரு இடம் பேருவளை பக்கத்தில். ஓகே ஓகே, ஆ வந்து விழுந்து
தக்காளி வேணாம், தக்காளி தக்காளி. இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால்
என்ன செட் ஆகிட்டீங்க அப்படியே?
ஓ, நாங்கள் சென்னைக்கு செட்.
சரி சரி, அப்படி இருங்க, நான் ஓட்டு வரேன்.
ஷெஹான் மலிக்
என்ன வீடியோ எடுக்கியா? எடு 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 எடு.
வீடியோ வடிய
அங்கே நாங்கள் விளங்கியா டிக்டாக்ல ஜா போட.
டிப்ளமோ போடணுமா என்ன? மக்கொன்னு
கேஷ் நாங்க மசாஜ் பண்றோம்.
நான் வச்சுக்கல, பிடிச்சி. ஏதா ஏதா தாடி தாடி நான் பிடிச்சி.
எங்களை காட்டுங்க தான் மீட், எங்களை காட்டுங்க. நாங்க அண்ணாவோட ஃபோன் பார்த்து கொண்டிருக்கோம்.
காட்டில வேற யாரு?
ஓ சரி, சாமா முவாஸ்.
இல்லடா, செல்ஃபி இல்ல. ஆ
அவருக்கு அவருக்கு பொறுங்க.
வரட்டும் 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 வரட்டும். இல்லை அடுத்த வரட்டுமா?
வேற.
இல்லை அடுத்தது வரட்டும், அது பிரச்சனை இல்லை.
அடே, நீங்க உங்களுக்கு தெரியுமே என்ன டிப்பா?
நீங்களா நீங்களா.